வணக்கம். செய்திகள் தொடர்கிறது. அமைச்சர் ஜான்குமார் அவர்களுக்கு புதுவை ஆளுநர் கைலாஷ்நாதன் பதவி பிரமாணம் செய்து வைத்து பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்தார். முதல்வர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் உடனிருந்து வாழ்த்து தெரிவித்தனர். புதுவை கடலூர் மறை மாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கேலிஸ்ட் அமைச்சர் ஜான்குமாருக்கு சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து வாழ்த்தினார். அமைச்சர் ஜான்குமார் பேராயர் பிரான்சிஸ் கேலிஸ்டிடம் கிறிஸ்துவ முறைப்படி முழங்காலிட்டு ஆசி பெற்றார். அகில உலக ஹிமாக்லேட் சபை மதர் ஜெனரல் அருள் சகோதரி ஜெயா மேரி அமைச்சர் ஜான்குமார் அவர்களுக்கு பூங்கொத்து வழங்கி சால்வை அணிவித்து அவருடைய பணி சிறக்க வாழ்த்தினார். அதே போன்று க்ளூனி சபை அருள் சகோதரிகள் அமைச்சர் ஜான்குமார் அவர்களுக்கு பணி சிறக்க சால்வை அணிவித்து வாழ்த்தினார்கள்.
புதுவையில் 34 ஆண்டுகளுக்கு பிறகு சிறுபான்மையினத்தவரும் கத்தோலிக்க கிறிஸ்தவருமான ஜான்குமார் புதிய அமைச்சராக கடந்த 14ஆம் தேதி ஆளுநர் கைலாஷ்நாதன் அமைச்சராக ஜான்குமாருக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். முதல்வர் ரங்கசுவாமி மற்றும் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்தனர். புதுவை கடலூர் மறை மாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கேலிஸ்ட் அவர்கள் பூங்கொத்து கொடுத்து சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். அமைச்சர் ஜான்குமார் கிறிஸ்துவ முறைப்படி முழங்காலிட்டு பிரான்சிஸ் கேலிஸ்டிடம் ஆசி பெற்றார். முதன்மை குரு அருள் தந்தை குழந்தை சுவாமி, பொருளாளர் அருள் தந்தை பிலோமிக் தாஸ், அருள் தந்தை ஜோசப் அருமை செல்வம், பெத்தி செமினார் CBSE பள்ளி தலைவர் அருட்தந்தை பாஸ்கல் ராஜ், ஃபாத்திமா பள்ளி முதல்வர் மகிமை, நெல்லித்தோப்பு பங்கு தந்தை ஜோசப் ராஜ், அதே போன்று அகில உலக ஹிமாக்லேட் சபை மதர் ஜெனரல் ஜெயா மேரி, அருளாளர் டூப்பி அடிகளார் ஆசிருடன் அமைச்சர் ஜான்குமாரின் பணி சிறக்க சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து வாழ்த்தினார். அவர்களுடன் அருள் சகோதரிகள் அன்செல்ம் த்ரீசா, எத்தல்வீனா பாலகுமாரி, பிரிஜிதா மேரி, தெரேசா மேரி ஆகியோர் வாழ்த்தினார்கள். மேலும் டாக்டர் பால்ராஜ், நெல்லித்தோப்பு பங்கை சேர்ந்த நெல்சனுடன் வாழ்த்தினார்கள். க்ளூனி சபை சார்ந்த அருள் சகோதரிகள் கிறிஸ்துவ சமூகத்தை சார்ந்த அமைச்சர் ஜான்குமாருக்கு செலின், எமிலியனா, ரோஸ்லின், ஜாய்ஸ் ஜான், சமூக சேவகர் பிரேம் ராஜா பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்துள்ளார்கள்.
க்ளூனி சபை அருள் சகோதரிகள் அமைச்சர் ஜான்குமார் பணி சிறக்க சிறப்பு பிரார்த்தனை செய்து ஆசிர்வதித்தார்கள். அதே போன்று இதயா கல்லூரி முதல்வர் அருள் சகோதரி ஃபாத்திமா சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். அரியாங்குப்பம் ஹிமாக்லேட் பள்ளி முதல்வர் அருள் சகோதரி சாமுவேலா, அருள் சகோதரி டெர்மன் மேரி, பெட்டிட் செமினார் பள்ளி முதல்வர் தேவசகாயம் அமைச்சர் ஜான்குமார் பணி சிறக்க சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார்கள். புதுவை அமைச்சர் ஜான்குமார் பதவியேற்பு விழாவில் பேராயர், அருள் தந்தையர்கள், அருள் சகோதரிகள் திரளாய வருகை புரிந்து அமைச்சர் ஜான்குமாரை வாழ்த்தியது. சிறுபான்மை மக்களின் ஒட்டுமொத்த அன்பை பெற்ற அமைச்சர் ஜான்குமார் அனைவருக்கும் நன்றி கூறினார். சிறுபான்மை மக்களின் தேவை எங்கள் அரசின் சேவை என்று கூறினார்.